லயன்ஸ் கிளப் ஆப் கோயம்புத்தூர் சாய்பாபா காலனி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா. Lions Club of International three twenty four D மாவட்டத்தின் Lions Club of Coimbatore Saibaba colony இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு முன்னாள் உடனடி தலைவர் டென்னி செல்வராஜ் அனைவரையும் வரவேற்று பேசினார். நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக முன்னாள் மாவட்ட ஆளுநர் பி கே ஆறுமுகம் கலந்து கொண்டு புதிய உறுப்பினர்களை அறிமுகம் செய்து சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து லயன்ஸ் கிளப் கோயம்புத்தூர் சாய்பாபா காலனி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டின் புதிய தலைவராக சுரேஷ் மோகன்குமார், செயலாளராக செந்தில்குமார், பொருளாளராக ராம்குமார் மருதாச்சலம் ஆகியோரை முன்னாள் மாவட்ட ஆளுநர் பாலகிருஷ்ணன் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். தொடர்ந்து இந்த ஆண்டின் முதல் சேவை திட்டமாக ஆர் எஸ் புரம் பகுதியில் உள்ள முதியோர் இல்லத்தில் காலை உணவு வழங்கப்பட்டது. மேலும் ராமநாதபுரம் மகளிர் கலை அறிவியல் கல்லூரியில் பயிலும் மாணவிக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் மற்றும் டிஎம்கே மெட்ரிகுலேஷன் பள்ளியில் பயிலும் மாணவனுக்கு பன்னிரெண்டாயிரத்து ஐநூறு மற்றும் வின்ஸ்டன் பள்ளியில் படிக்கும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவனுக்கு மூன்றாயிரம் ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. மேலும் இதய நோயாளி ஒருவருக்கு மருத்துவ உதவித்தொகையாக ரூபாய் பத்தாயிரம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் அரிமா நிர்வாகிகள் ஆனந்த், சுரேந்தர் பிள்ளை, மணி, ராதிகா மது, ஜோசப் தைனஸ், ராஜா, இளங்கோ, கோவிந்தன், துரைராஜ் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இதில் அரிமாக்கள் D J S Ponnambalam, T K Rajesh, Sarada, Madhu மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
எங்களது சாய்பாபா காலனி அரிமா சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டு தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு சாட்ட பட்டயம் பெறப்பட்டது. இன்று முப்பத்தி ஓராவது ஆண்டு அடியெடுத்து வைக்கின்ற எங்களது சாய்பாபா காலனி அரிமா சங்கம் கடந்த முப்பது ஆண்டுகளாக சிறப்பான சேவைகள் செய்து மாவட்டத்திற்கு வலு சேர்க்கிறது சேர்த்திருக்கிறது என்றால் மிகையாகாது. வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனை உயர்வு என்ற வள்ளுவரின் வரிகளுக்கேற்ப எங்கள் சங்க உறுப்பினர் உறுப்பினர்கள் அனைவரும் சிறப்பாக சேவை செய்து சங்கத்திற்கு மெருகேற்றி இருக்கிறார்கள் என்றால் அது மிகையாகாது. உண்மையிலேயே இந்த சங்கத்திலிருந்து நான் ஒரு ஆளுநராக, மாவட்டத்தின் ஆளுநராக ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டு என்னை இந்த சங்கத்தின் மூலமாக என்னை ஆளுநராக்கினார்கள். அப்பொழுது ஆளுநராக பொறுப்பேற்ற போது உண்மையிலேயே கேரள வெள்ள நிவாரண நிதியும் தஞ்சாவூர் வெள்ள நிவாரண நிதிகளும் திறப்பா சிறப்பாக நாங்கள் கையாண்டோம் என்றால் அது வந்து எங்கள் சங்கத்தினுடைய ஒத்துழைப்பு தான் என்றால் அது மிகையாகாது. கடந்த ஆண்டு எங்கள் சங்கம் சிறப்பாக சேவை செய்திருக்கிறது. ஏறத்தாழ ஒரு லட்சம் ரூபாய்க்கும் அதிகமாக செலவு செய்திருக்கின்றோம். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது பேருக்கு மேலாக பெனிஃபிஷியல் அடைந்திருக்கிறார்கள். எங்கள் சங்கத்தினுடைய சிறப்பான சேவைகளை தலைவராக இருந்து டென்னி செல்வராஜ் அவர்கள் செய்து கொண்டிருந்ததால் அவருக்கு இன்றைய ஆளுநர் அவர்கள் வட்டார தலைவர் என்ற அங்கீகாரம் கொடுத்திருக்கிறார்கள். அதே போல சேவைகளிலே சிறப்பாக ஈடுபட்ட எங்களது மூத்த உறுப்பினர் மணி அவர்கள் இன்னைக்கு ஆளுநரால் மண்டல தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே சிறப்பான சேவை செய்ததன் காரணமாக கடந்த ஆண்டு செயலாளராக இருக்கிற சுரேஷ் மோகன் அவர்கள் இன்று தலைவராகவும், கடந்த ஆண்டு பொருளாளராக இருந்த செந்தில்குமார் அவர்கள் இன்று அஹ், க செயலாளராகவும் பொறுப்பேற்கிறார்கள். எங்களது ராம்குமார் அவர்கள் இந்த ஆண்டு பொருளாளராக பொறுப்பேற்று சிறப்பாக வழிநடத்துவார்கள் என்று நம்புகிறோம். எங்களுடைய சங்கத்தினுடைய நிகழ்வுகள் பட்டியலில் அடங்கா, இருப்பினும் ஒரு சிலவற்றையும் நாம் குறிப்பிட்டோம். என்னுடைய ஆட்சி காலத்திலே இந்த மாவட்டத்திலே வந்து லீடர்ஷிப்பிற்காக மாதம் மாதம் ஒரு கூட்டம் நடத்தி நமது தலைமை பண்புகளை வளர்த்துறோம் என்றால் மிகையாகாது. அதுபோல் இந்த பசுமையான நினைவுகள் எங்களது அரிமா சங்கத்தில் இன்றும் நிலைத்து நிற்க வேண்டும். எனவே தேனை மறந்திருக்கும் வண்டும் ஒளி சிறப்பை மறந்துவிட்ட பூவும் வானை மறந்திருக்கும் பயிரும் அஹ், எங்கள் அரிமா இயக்கத்தை மறந்த, எங்கள் சங்கத்தை மறந்த மாவட்டம் முந்நூற்றி இருபத்தி நாலு டி மாவட்டம் இல்லை என்று கூறி இந்த வாய்ப்பு நல்கிய எங்கள் சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றி சொல்ல நாவொன்றும் என் மனதில் போதாதெனும் நலமான நன்றி கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். பொறுப்பு பொறுப்பாளர்களை பதவியில் அமர்த்த வந்துள்ள எங்களது முன்னாள் ஆளுநர் பெருந்தகை அரிமா பாலகிருஷ்ணன் அவர்களை ஒரு வார்த்தைகள் பேசுமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
சிறப்பான ஒரு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கும் சாய்பாபா காலனி அரிமா சங்கத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இது பாரம்பரியமிக்க ஒரு சிறப்பான ஒரு அ, அரிமா சங்கமாகும். அந்த சேவைகளிலே மிக சிறப்பாக செய்துள்ளார்கள். இதை த- சென்னைக்கு சென்று நமது புயல் நிவாரண நிதிக்காக அ, பல சேவைகள் பல லட்சக்கணக்கில் இ- இங்கிருந்து அ, அந்த சாய்பாபா காலனியினுடைய ஆளுநராக இருக்கும் நமது பிகேஆர் ஆறுமுகம் அவர்கள் பல சேவைகளை செய்துள்ளார்.
நிவாரணம்.
அந்த அந்த பாரம்பரியமிக்க அரிமா சங்கத்துக்கு இன்று நான் ப- பதவியேற்பு விழாவுக்கு வந்துள்ளேன். அவருக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.